விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. நாளை ஜூன் 21ஆம் தேதி 11ஆம் ஆண்டு உலக யோகா தினத்தை முன்னிட்டு இன்று இங்கு மலேசியா சிரம்பான் அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அரங்கில் மிக பிரம்மாண்டமான ஏற்பாட்டுடன் அத்தினம் அனுசரிக்கப்பட்டது. மலேசிய வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அறக்கட்டளை ஏற்பாட்டில் இன்று காலை 7:30 தொடங்கி 8:30 மணி வரையில் ஒரு மணி நேர நிகழ்வாக ஒரே நேரத்தில் நடைபெற்ற இப்பயிற்சியில் சிரம்பான் மற்றும் போர்டிக்சன் ஆகிய இரு மாவட்டங்களைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட தமிழ் பள்ளி மாணவர்கள் நேரடியாக பங்கேற்றனர். அனைத்துலக ரீதியில் சுமார் 8 நாடுகளைச் சேர்ந்த பள்ளி மாணவர்களுடன் நம் மலேசிய நாட்டிலிருந்த மொத்தம் 487 தமிழ் பள்ளிகளும் அப்பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 35,631 மாணவர்கள் இயங்கலை வாயிலாக பங்கேற்றனர். இதன் வழி இந்த சாதனையானது மலேசிய வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அறக்கட்டளைக்கு இரட்டிப்பு அனைத்துலக சாதனைகளானது. அது மட்டுமல்லாது அச்சாதனைகள் இரண்டும் அமேசிங் மலேசியன் ஆஃப் ரெக்கார்ட் சாதனை புத்தகத்திலும் சாதனைகளாகவும் பதிவானது. அச்சாதனைகளை நேரடியாக பார்வையிட்ட நிறுவனத்தின் நிறுவனர் டத்தோ டாக்டர் சந்திரசேகரன் தலைமையிலான நீதிபதிகள் அதற்கான அங்கீகாரத்தை அன்றைய தினம் நேரடியாக வழங்கினர். மலேசிய ரீதியில் இதுவே முதல் சாதனை என குறிப்பிட்ட டாக்டர் சந்திரசேகரன், இந்த வரலாற்று பூர்வ ஏற்பாடுகளுக்கு தலைமையேற்றுள்ள அறக்கட்டளையின் தலைவர் அருள்நிதி ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் அதற்கான முழு முயற்சியை மேற்கொண்டு இச்சாதனைக்கு வித்திட்ட அறக்கட்டளையின் விரிவாக்க இயக்குநரும் ஏற்பாட்டின் திட்டமிடல் இயக்குநருமான டாக்டர் அமர்ஜித் கௌர் ஜஸ்வந்த் சிங், அதன் தலைமை நிர்வாகி அண்ணாதுரை காளிமுத்து மற்றும் அதன் செயற்குழுவினரை அவர் வெகுவாக பாராட்டினார். முன்னதாக 2025ஆம் ஆண்டு உலக யோகா தினத்தை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து பேசிய அருள்நிதி ஆறுமுகம், நாடு முழுவதும் பல கிளைகளை கொண்டு மக்களுக்கு எளிய முறை குண்டலினி யோகா பயிற்சிகளையும் காயகல்பம் உள்ளிட்ட இதர மனவளக்கலை பயிற்சிகளை மலேசியா வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அறக்கட்டளை மலேசிய கல்வி அமைச்சின் முழு ஆதரவோடு தமிழ் பள்ளிகளில் நடத்தி வருகிறது. அதேவேளை ஒரே பூமி ஒரே ஆரோக்கியம் ஒரே நலம் எனும் கருப்பொருளுடன் இன்று இந்த ஒரே நேரத்தில் ஒரு மணி நேர பயிற்சியை எங்களுடன் இணைந்து மலேசிய தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் மன்றம், இந்திய ஆயுஷ் அமைச்சகம், இந்திய யோக கலை அமைப்பான அகில உலக சமுதாய சேவா சங்கம் ஆகிய அமைப்புகளின் கூட்டு முயற்சியில் இம்மாபெரும் நிகழ்ச்சி நடைபெற்றது என அவர் குறிப்பிட்டார்.
இன்று நாம் மிக சிறப்பான முறையில் 11வது உலக யோகா தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாம் மலேசியாவில் உள்ள அனைத்து தமிழ் பள்ளிகளையும் இணைத்து இந்த யோகா விழிப்புணர்வுக்காக இந்த நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு சாதனையாக இந்த நிகழ்வினை நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரே பூமி, ஒரே ஆரோக்கியம், ஒரே நலம், ஒன் எர்த் ஒன் ஹெல்த், ஒரு பூமி ஒரு நலம், ஒரே நலம் என்ற கருப்பொருளோடு இன்று இந்த 11வது சர்வதேச யோகா தினம் சிறப்பான முறையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் இந்த விழாவினை நல்ல முறையில் சிறப்பான முறையில் நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், முக்கியமாக தலைமை ஆசிரியர் மன்றம், தேசிய தலைமை ஆசிரியர் மன்றம் மற்றும் நமது இந்திய தூதரகம், அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளோடு நாம் இன்று இணைந்து கொண்டிருக்கின்றோம். ஏறக்குறைய 8 நாடுகள் நம்மோடு இன்று இந்த சர்வதேச யோகா தினத்தை கலந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் மலேசியாவில் மட்டும் ஏறக்குறைய 30,000 மாணவர்களுக்கும் மேல் இன்று இந்த நிகழ்வில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் அறிவித்துக் கொள்கின்றேன். இதனுடன் அதிகாரப்பூர்வமாக இந்த விழாவினை மிக சிரமம் எடுத்து இந்த அளவுக்கு வெற்றியடைய செய்தது வேறு யாரும் இல்லை, நமது இயக்குனர் டாக்டர் அமர்ஜித் கௌர் அம்மா அவர்கள். அவர்களை நாம் எப்பொழுதுமே கண்டிப்பாக பாராட்ட வேண்டும்.
யோகா கலையை அறிந்து கொள்வது மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை பேணுவதன் முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வை கொண்டு வருவதே இந்நிகழ்ச்சியின் முதன்மை நோக்கம் என துணை பேராசிரியருமான ஆறுமுகம் கூறினார். இந்நிகழ்வை மலேசிய தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் மன்ற தேசிய தலைவர் எஸ் எஸ் பாண்டியன் நிறைவு செய்து வைத்து பேசுகையில், இந்த மாபெரும் சாதனையில் தமிழ் பள்ளிகளின் பங்களிப்பு பெருமை அளிக்கிறது என்றும், உலக ரீதியில் தமிழ் பள்ளிகளுக்கு கிடைக்கப்பட்ட மகத்தான அங்கீகாரம் என்றும், இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த மலேசிய வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அறக்கட்டளை தரப்புக்கு அவர் நன்றி கூறினார்.
இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக வருகை தந்திருக்கும் எல்லா முன்னணி முகங்களுக்கும், எல்லா முக்கிய முகங்களுக்கும், எல்லா முத்தாய்ப்பு முகங்களுக்கும் தேசிய தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் கழகத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்ல ஒரு முயற்சி, நல்ல ஒரு முன்னெடுப்பு. முதல் முறையாக மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் பதிவாகுதுன்னா ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காரியம். நமக்காக வாய்ப்பு வழங்கிய மலேசிய வேதாத்திரி ஸ்காய் மனவளக்கலை மன்றத்திற்கு இங்குள்ளவர்களின் சார்பாகவும், மலேசியாவில் ஏறக்குறைய 80,000 மாணவர்கள் பயில்கிறாங்க, 527 தமிழ் பள்ளிகள் இருக்குது, 8,000 ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, 527 தலைமை ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. அனைவர் சார்பிலும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முன்னெடுப்பை முன்னின்று முழு முயற்சியுடன் சிரமம் பாராமல், சிக்கல்கள் பாராமல், ஏற்பட்ட துன்பங்கள் பாராமல் வழிநடத்தி இன்று வரையில், அதாவது இந்த மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் சைன் ஆகிற வரைக்கும் முதுகெலும்பாக இருந்து இந்த நிகழ்ச்சியை வழிநடத்துகிற டாக்டர் அமர்ஜித் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உள்ளம், ஆன்மீகம் இது மூன்றையும் கலந்தது. ஆக இந்த மூன்றையும் கலந்து ஒரு கதம்பமாக கொடுக்குற பயிற்சி தான் யோகா பயிற்சி. இந்த பயிற்சி உண்மையிலேயே உலக அளவில் பெயர் பெற்றிருக்குது. அதை நாமும் நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டால் நம் உடலும் உள்ளமும் ஆன்மீகத்துறையோடு இணைந்து சிறப்பாக இருக்கும்.
Salam Malaysia Madani. Pertubuhan Penganut Tahiri Sky Manawakalai Malaysia telah berjaya mencatat rekod baharu Amazing Malaysia Book Rekod Kebangsaan. Maka dengan ini, saya Rashidi bin Abdullah selaku juri pada hari ini mengesahkan pencapaian rekod baharu ini dicatat dalam buku rekod kebangsaan AMBR secara rasminya. The first and most number of Tamil school performing yoga asanas at the same time in Malaysia. Total of school qualified is 487. Congratulations. Tahniah semua.
Malaysia Madani, apa khabar semua? Pada pagi yang berbahagia ini, cikgu ingin umumkan setelah kami semak dengan Google Meet, dokumen-dokumen yang doktor berikan dan juga seluruh ahli jawatankuasa, pada hari ini cikgu ingin ucapkan tahniah dan syabas di atas percubaan rekod Pertubuhan Penganut Vethathiri Sky Manawakalai Malaysia AMBR item title, the first and large number of Tamil schools students performing yoga asanas at the same time in Malaysia. Total of participant qualified 35,631. Tahniah dan syabas.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.